ஜூலை 8 வரலாற்றில் இன்று 1497இல் போர்த்துகீஸ் நாட்டைச் சேர்ந்த வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கான தனது முதல் பயணத்தை தொடங்கினார். 1889இல் த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் முதல் இதழை சார்லஸ் ஹென்றி டோவ் வெளியிட்டார். 1914இல் 1977 முதல் 2000ஆம் ஆண்டு வரை மேற்கு வங்க மாநிலத்தின் முதல்வராக இருந்த ஜோதிபாசு அவர்கள் பிறந்த நாள். 1951இல் பாரிஸ் தனது 2000வது பிறந்த நாளை கொண்டாடியது. 1796இல் அமெரிக்க வெளியுறவுத்துறை முதல் அமெரிக்க பாஸ்போர்ட்டை வெளியிட்டது. 1800ஆம் ஆண்டு பெரியம்மை நோயை தடுக்க டாக்டர் பெஞ்சமின் வால்டர் ஹவுஸ் தனது மகனுக்கு அமெரிக்காவின் முதல் கவுபாக்ஸ் தடுப்பூசியை வழங்கினார். 2006இல் மபொசி மற்றும் புலவர் குழந்தை ஆகியோரின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டன. 1972இல் பாலஸ்தீன் எழுத்தாளர் ஹாசன் ஹனாஃபானி படுகொலை செய்யப்பட்டார். 1990இல் ஜெர்மனி அர்ஜென்டினாவை வென்று 1990ஆம் ஆண்டு உலகக்கோப்பை கால்பந்தை வென்றது. 2013ஆம் ஆண்டு கொய்ராவில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தியவர்களை வெளியேற்றும் முயற்சியில் எகிப்தியன் இராணுவம் 40 பேரை கொன்றது. 2015ஆம் ஆண்டு நியூயார்க் பங்குச் சந்தையில் வர்த்தகம் தொழில்நுட்ப குறைபாடு காரணமாக 4 மணி நேரம் நிறுத்தப்பட்டது.